திருச்சிற்றம்பலம். திங்களணி செஞ்சடையும் திருநீற்று நுதலும் தீபருதி சந்திரனாம் திகழ் மூன்று கண்ணும் மங்களமார் அபயவரதம் பொலியும் கரமும் மான்மழுவார் திருக்கரமும் வனசமலரடியும் கொங்களமும் உமையிடப்பால் இருப்ப குலவிட வாகனத்தில் குளில் காட்சி நல்காய் பங்கவிலா புராண்டம்பாளையத்தில் மேவும் பரமசிவமே உனது பாதம் அடைக்கலமே. பரமசிவமே உனது பாதம் அடைக்கலமே. திருச்சிற்றம்பலம். கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் சுல்தான்பேட்டை ஒன்றியம் பூராண்டாம்பாளையம் கிராமத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய அருள்மிகு பரமசிவ பெருமானுடைய கும்பாபிஷேக வைபவ நினைவு நாளான ஆண்டு விழாவானது சித்திரை மாதம் 20ஆம் தேதி 3/5/2023 புதன்கிழமை அன்று நடைபெறவுள்ளது. இந்த விழாவிலே திரளான அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு பேரருள் பெற்றிய அன்புடன் வேண்டுகின்றோம். சித்தர் முத்துக்குமாரசாமியின் பேரருளும் பரமசிவ பெருமான் திருவருளும் பெற்று பல்லாண்டுகள் இனிது வாழ அனைத்து அன்பர்களையும் வருகை என வரவேற்கிறோம்.
திருவண்ணாமலையில் நாடி ஜோதிடத்தில் வந்து கம்புவேல் என்று நம்ம பரமசிவன் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கள்.
இங்கே வந்து முத்துக்குமாரசாமி என்கின்ற சித்தர் வந்து இங்கே ஸ்தாபிதமாக இருக்காங்க. அதாவது அதிஷ்டானம் இருக்குது. அவங்க தான் இந்த வேலை வந்து வழிபாடுங்கிறது ரொம்ப காலமாக செய்துட்ருக்காங்க. அதாவது வந்து அவர் முத்துக்குமாரசாமிங்கிற சித்தர் வந்து இந்த பகுதியில் வாழ்ந்ததாகவும், அப்படி அவங்க வந்து வாழுங்காலத்தில் இறைவன் வந்து அருளாணையின் வண்ணமாக கம்பு என்கின்ற வேலை வந்து நெசவாளுடைய நோயை நீக்கிறதுக்காக அந்த நெசவாளர் அவருடைய வீட்டை கொடுக்குறாங்க. அந்த வீட்டில் கம்பு என்கின்ற வேல், அதாவது வந்து அந்த காலத்தில் வந்து சித்தர் வந்து மாடு மேய்ச்சதாகவும், அந்த காலங்கட்டில் அவங்க கையில் இருந்த குச்சி அந்த வேல்ங்கிற ஒரு ஆயுதத்தை தான் வச்சு மாடு மேய்க்கிறதுக்கு கையில் வச்சுருப்பாங்க. அந்த வேலுக்கு வந்து கம்புன்னு பேர். அதாவது வந்து இந்த கொங்கு வழக்கத்தில் இது ஒரு பழக்கம். அந்த கையில் இருக்கக்கூடிய அந்த வேலுக்கு வந்து கம்புன்னு ஒரு பேர் வச்சு வழக்கத்தில் இருந்தது. அந்த வேலையவே அப்படியே பிரதிஷ்டை பண்ணுறாங்க. எங்கேயுமே இல்லாத விசேஷம் என்னென்னா, சிவபெருமான வேல் வடிவில் வழிபாடு செய்யக்கூடிய ஒரே ஒரு சிறப்பு வழிபாடு இங்கே நடக்குது.
அது 15ஆம் நூற்றாண்டில் வந்து 15ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே இருக்கும்னு திருவண்ணாமலை ஆய்வாளர்கள் வந்து அங்கே ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க நம்ம கோயில்.
ஆமாங்க ஆமாங்க. அது வந்து நாடி ஜோதிடத்தில் குறிப்பிடுறாங்க.
6 பக்கத்தில்
அந்த ஆய்வில் வந்து நிறையா குறிப்பிடுறது வந்து நிறைய அன்பர்களுக்கு அந்த நாடி பார்க்குறவங்களுக்கு இந்த கோயிலுடைய ஸ்தல வரலாறை சொல்லி இங்கே போய் பரிகாரத்துக்கு போய் இங்கே போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அபிஷேகம் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படி நிறைய அன்பர்கள் வர்றாங்க. வெளியூர் அன்பர்கள் நிறைய வந்து தரிசனம் பண்ணி அவங்களுடைய குறைகள் நிவர்த்தியாகி போகிறாங்க.
எந்தெந்த மாதிரி இதுக்கு வந்து நம்ம கோயிலுக்கு இங்கே வரலாங்க?
விசேஷமாக சொல்லப்படுறது விஷகடி சம்பந்தமானது. அதாவது வந்து விஷசந்துக்களால் ஏற்படக்கூடிய வியாதிகள் நீங்குது. அதெல்லாம் தொழில் வளத்துக்கு வர்றாங்க. இந்த நாடி ஜோதிடத்தில் வந்து பல விதமான பிரச்சனைகள் வந்து தீர்றதா சொல்லி வந்துட்டு போகிறாங்க. குறிப்பாக வந்து ராகு கேதுக்கு ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இந்த மண்ணை மிதிச்சாலே நல்ல மாற்றம் கிடைக்கும். அதாவது வந்து இந்த மண்ணை ஒருத்தர் வந்து கேள்விப்படுறாங்கன்னு சொன்னால் அது வர்றதுக்குண்டான இறைவன் திருவருள் கூட்டி வச்சா மட்டும்தான் நடக்குது. 20 வருஷத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்டவங்க கூட 20 வருஷம் கழிச்சு தான் வந்து தரிசனம் பண்ணது. அதான் அவங்களுக்கு வந்து நிவர்த்தியாகணுங்கிற அந்த அருள் இருந்தால், இறைவனுடைய பரிபூர்ண அருள் இருந்தால் சீக்கிரமாக ஈர்த்து அவங்களுடைய வினைகளை தீர்த்து வைக்கிறார்.
இப்போ நம்மளுக்கு ஏதாவது சிக்கலாக இருக்கும்போதே நாம் நினச்சா வர முடியாது, ஆண்டவனா நினச்சி நம்மளை
ஆண்டவனாக கூட்டு சேர்க்கும்போது அது இயல்பாக வந்து சேருது. நம்ம வந்து அந்த பிரச்சனைகள் வந்து சேர்றதுக்குண்டான காலம் வந்து சேரும்போது அவராக ஈர்த்து அந்த அருளை கொடுக்கிறார்.
ஈர்க்கும். அதே போல் இங்கே சீவஜமாதி அடைஞ்சதாக சொல்கிறாங்க. 108 சித்தரில் முத்துக்குமார சாமிகள் அடிகளாருங்கிறாங்க.
ஆமாங்க.
அவரை பற்றி கொஞ்சம், அவங்க எப்படி அங்கிருந்து வந்தாங்க, எந்த காலகட்டத்தில் வந்தாங்க,
அவங்க வந்து அதான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியங்கிரியிலிருந்து வந்து அரசூரில் கொஞ்ச காலம் தங்கி இருந்து அரசூரில் அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குது. இந்த வேல் வழிபாட்டு கோயில்கள் 21 கோயில்கள் இருக்குது.
மொத்தமாக உலகத்துலேயே
ஆமாம், 21 கோயில் இருக்குது மொத்தமாக. சிவனை வந்து வேலா வச்சு வழிபடுற கோயில்கள் வந்து 21 கோயில் இருக்குது.
இங்கே நம்மளுக்கெல்லாம் சிவன் சொன்னால் லிங்கம் தான் நம்மளுக்கு பரிச்சயப்பட்டிருக்கும்,
லிங்கம் தான் நாம் அதிகமாக பார்த்துருப்போம். இல்லைன்னா உருவமேனி சந்திரசேகராவோ அல்லது ஒரு உருவமாக பார்த்துருப்போம்.
பார்த்துருப்போம்.
இந்த வேல் வடிவில் இந்த கொங்கு மட்டில் தான் இந்த பழக்கம் இருக்குது.
கொங்கு மண்டலத்துக்குள்
ஆமாம், அதில் வந்து 21 கோயில்களில் தலைமை பீடமாக சொல்கிறாங்க. கருமத்தம்பட்டி பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசூர், அந்த அரசூரில் தான் ஆமாம் ஆமாம், அந்த இடத்துல தான் பிரதான கோயில்னு சொல்கிறாங்க.
அரசூர், சூலூர் கரும்
அந்த கோயில் இருந்தால் அங்கே கொஞ்ச காலம் தங்கி இருந்து சிறு வயசுலேயே வர்றாங்க. அம்மாவும் பையனுமா வர்றாங்க.
தந்தையார் இல்லைங்க குமாரசாமி
தந்தையார் இல்லாதனால அவங்க வறுமையின் காரணமாக அங்கே வந்து தங்கி இருக்கிறாங்க. அப்புறம் மறுபடி அப்படியே அந்த வழியாக புறப்பட்டு அப்படியே கொஞ்சம் பிழைப்பு தேடி வர்றாங்க. அப்படி வரும்போது சூலூர், செலக்கரைச்சல் அந்த வழியாக வந்து இங்கே பூரண்டாம்பாளையத்தில் வந்து தங்குறாங்க. சூலூர்லேயும் ஒரு சிவன் கோயில் இருக்குது. அதே மாதிரி செலக்கரைச்சல்லையும் ஒரு சிவன் கோயில் இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் வேல் பிரதிஷ்டை ஆகலை, லிங்கம் தான் இருக்குது.
வேல் லிங்கம் தான் இருக்குது.
அங்கே வந்து தங்கி வந்ததாக சொல்கிறாங்க. அந்தந்த இடங்கள்ல தங்கி வந்ததாக சொல்கிறாங்க.
வரலாறு அந்த மாதிரி
ஆமாம், அவ இங்கே வந்து எலமார் நாயக்கர் வம்சத்தில் வந்து எலமாருங்கிற ஒரு வகுப்புக்காரர் இந்த பூர்ணாம்பாளையத்தில் ஒரு நல்ல நிலையில் இருக்காங்க. அவங்க நிலங்களார்களாக இருக்கிறாங்க. அவங்க கிட்ட வந்து தொழில் செய்கிறாங்க. அதாவது வந்து பையன் மாடு மேய்க்கிறது, அவங்க அம்மா வந்து வீட்டு வேலைகள் செய்கிற இதில் இருக்காங்க. அந்த காலகட்டத்தில் மாடு மேய்க்க போகும்போது அந்த சிறுவனாக இருக்கிற போதே இறைவனுடைய அருள் அதிகமாகும் போது இறை வேட்கையில் அப்படியே போய் தியான நிலையில் உட்கார்ந்துருவார். அப்படி உட்காரும்போது அந்த மாடுகள் வந்து தானாக பால் சொரிஞ்சிடும். அந்த புத்து பக்கத்தில் இருக்கிற புத்துகளில் தானாக பால் சொரிஞ்சிடும், பாலை வார்த்துரும்.
தானாவே பாலை வந்து
அதாவது கறக்கிறதுல யாருமே தானாக வார்த்துரும். அப்படி வார்க்கும்போது பால் குறையுது. அப்போ நாய்க்கரை வந்து தண்டிக்கிறார். அன்னைக்கெல்லாம் வந்து ஒரு ஒரு பிரச்சனைன்னா உடனே தண்டிப்பாங்க.
கண்டிப்பாங்க.
அந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்கள தண்டிக்கிறாங்க. அப்படி தண்டிக்கும் போது மற்ற ஊர் பொதுமக்கள் வந்து அவர் வந்து அருளாளர், அவர் வந்து ஒரு ஒரு ஞானம் பெற்ற ஒரு குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நாய்க்கர் தண்டிச்ச பிறகு தான் தெரியுது, ஏற்றுக்க மாட்டேங்கிறார்.
ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு, அதை ஏற்றுக்க மாட்டேங்கிறார்.
அப்போ அந்த சோதனைக்காக வந்து ஒரு மழுன்னு சொல்லி எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம், ஒரு இது வந்து அது மழுனா அதாவது வந்து ஏர் முனை இருக்கு இல்லையா, அதைத்தான் மழுன்னு சொல்லுவாங்க இந்த கொங்கு வழக்கத்தில்.
மழு மழு அந்த காலத்தில் சொல்லுவாங்களா மழு, பழுவில் வர்ற மழு.
அந்த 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 இது ஒரு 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 2.5-3 அடி இருக்குது நிலத்து உழுறது அந்த.
இரும்பால
ஆமாம், இரும்பாலானது. அதை காய்ச்சி எடுக்க சொல்கிறாங்க. இந்த அங்கே தீயில காய்ச்சி அதை எடுக்க சொல்கிறாங்க.
தீயில
அப்படி எடுக்கும்போது இருக்குதான்னு சோதிக்கிறக்காக எடுக்க சொல்கிறாங்க.
ஓ இறைவன் அருள் உனக்கு இருக்கா அப்படின்னு நாய்க்கர் வந்து
அப்படி எடுக்கும்போது அதை எடுத்து அவர் மாலையாகவே அணிஞ்சுக்கிறதா வரலாறு செய்தி சொல்லுது. நாடி ஜோதிடத்துல இந்த குறிப்பு இருக்குது.
இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனாலதான் வந்து உங்களுக்கு பிரத்யேக பேட்டி எடுக்கணுங்கிறதுக்காகவே வந்திருக்கேன்.
சரி சரி.
இப்போ அதே மாதிரி இப்போ வெள்ளியங்கிரி மலைக்கு இங்கிருந்து தான் போச்சு, நாய்க்கர்னுடைய மாடு தான் அங்கே போன மாதிரி ஒரு குதிரையா மாடாங்கிறது அது எப்படி
குதிரை, அது குதிரை குதிரை. ஆமாம். அதை இப்போ இந்த இப்படி சோதனை பண்ணும்போது அவர் வந்து அப்புறம் நம்புறாரு, நாயக்கர் வந்து நம்புறாரு.
நாய்க்கர்
அப்படி நம்பும்போது அப்புறம் மறுபடி இவர் தண்டிச்சதுனால மாடெல்லாம் காணாமல் போயிடுது. அன்னைக்கு வந்து பட்டி மாடுக்கு 100-150 மாடு இருக்கும். அந்த மாடு பூரா ஒரே நாளில் காணாமல் போகுது. அப்போ மறுபடியும் அவர்கிட்ட முத்துக்குமாரசாமி சித்தர்கிட்ட வேண்டிக்கிறாங்க, இந்த மாடெல்லாம் திரும்ப வரணும்னு சொல்லி நாயக்கர் கேட்டுக்கிறாங்க. அதனால அந்த மாடெல்லாம் திரும்புறது பரிபூர்ணமாக நம்புறாங்க எல்லாருமே ஊர் மக்கள் இருந்து. அப்போ வந்து இந்த பகுதியில் வந்து முழுமையான நம்பிக்கை, அவருடைய அருளாளருங்கிறத முழுமையாக நம்பிட்டு அவங்கள பல பிரச்சனைகளுக்காக வந்து அணுகி நோய்கள் தீர்த்துக்கிறாங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் தீர்த்துக்கிறாங்க. அப்படி தீர்த்துட்டு வர்ற காலத்தில் நெசவாளர் ஒருவருக்கு, இந்த கைத்தறி நெசவு புடவை நெசறாங்களா, இந்த ஊரில் இருந்தக்கூடிய ஒரு நெசவாளருக்கு ஒருவருக்கு கண்டமாலைன்னு ஒரு கழுத்தில் ஒரு நோய் வருது.
கண்டமாலை.
ஆமாம், அந்த காலத்தில் அது ஒரு ரொம்ப பெரிய வியாதி, வைத்தியமே இல்லாத வியாதி. அதாவது கழுத்தில் வந்து வீக்கமாட்டாகி ஓட்ட ஓட்டையாயிரும், அதுக்கு வைத்தியமே இல்லை. அந்த மாதிரி ஒரு வியாதியை வந்து சித்தர் வந்து குணப்படுத்துறார். அதாவது எப்படி குணப்படுத்துறாருன்னா திருநீறு தீர்த்தத்திலேயே குணப்படுத்துறார்.
ஓ மருந்து மாத்திரை அந்த காலகட்டத்தில் மருந்து மாத்திரையெல்லாம் கிடையாது.
மருந்து எதுவும் கிடையாது, எந்த மருந்து கொடுக்கறது இல்லை, திருநீறு தீர்த்தம் மட்டும்தான் கொடுக்குறார். அப்படி கொடுத்து குணப்படுத்துறார். அப்படி குணப்படுத்தும் போது அப்போ குணப்படுத்துறப்பவே கேட்குறாங்க, நீங்கள் என்ன, ஒரு சிலவங்கிட்ட கேட்டு வாங்குறாரு இவர். அப்போ அந்த இதில் வந்து உனக்கு குணப்படுத்துற நீ என்ன தருவேன்னு சொல்லும்போது என்னால் முடிஞ்சது தரேன்னு சொல்றாரு.
ஓ இறைவனுக்கு நீ என்ன
என்ன தருவேன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வந்து நான் என்னால் முடிஞ்சது தரேன்னு சொல்றாரு. அதே மாதிரி அந்த நோய் குணமான உடனே அவர் வந்து தன்னுடைய வீடு, குடியிருந்த வீடு, அந்த காலத்தில் வந்து குடிசையில் வந்து தறி போட்டு நெசுவாங்க, நெசவு நடக்கும். அந்த வீட்டையே நான் கொடுக்குறேன்னு சொல்லி சொல்கிறேன்.
ஓ சரி, அதாவது வந்து சொந்த வீட்டு, நான் தொழில் செய்கிற இடத்த கடலுக்காக கொடுப்பேன்
சொந்த வீட்டையே நான் கடவுளுக்காக கொடுத்துட்றேன், அப்படியே கொடுத்துட்றேன்னு சொல்லி சொல்கிறார். அந்த மாதிரி கொடுக்குறேன்னு சொல்லும்போது தான் அப்புறம் தான் மறுபடியும் ரெண்டாவது வந்து நாயக்கருடைய குதிரை, வெள்ளை குதிரை இருக்குது. அந்த குதிரைக்கு வந்து சித்தர் வந்து பூஜை பண்ணி அனுப்புனதாகவும், அது இறை அருளோட ஒரு சில இடங்கள் வெள்ளியங்கிரி போய், வெள்ளியங்கிரி வந்து இதே மாதிரி அரசூர் செலக்கரச்சர் வழியாக வந்து ஒரு 3-5 நாள் 4-5 நாள் வந்து எந்த நபரும் இல்லாமல் தனியாக போய் வருது.
தனியாக, அதாவது வந்து சுத்தமாக குளிப்பாட்டி விட்டுறாங்க.
குதிரை மட்டும் தனியாக பூஜை பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க. அது வந்து தானாக போகுது. வெள்ளியங்கிரி போய் அப்படி அந்த ஏரியாலாம் சுற்றி வந்து திரும்ப இங்கே வந்து அந்த நெசவாளர் கொடுத்த வீட்டுக்குள்ளே வந்து நல்லா கர்ச்சனை பண்ணி சிலிர்த்து அப்படியே ரோமெல்லாம் சிலிர்த்து அந்த வியர்வையதோட சிலிர்த்து அப்படி நிற்கிது.
ஓ, அதுதான் அந்த
அந்த இடத்துல சாமி பிரதிஷ்டை பண்ணுறதுக்கான இடமா அவர் வந்து சித்தர் வந்து முடிவு பண்ணுறார். அப்போ வந்து அந்த தறியில மெயின் சட்டத்தில், அதாவது மெயின் சட்டம்னா ஒரு மெயின் ஒரு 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 மரம் வந்து ஒரு மெயினான ஒரு இது வரும், அச்சார் மாதிரி ஒரு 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 நல்ல கனமான ஒரு இது இருக்கும்.
வண்டிக்கு அச்சாரம் மாதிரி
அதில் தான் வேல் பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அந்த கையில் வச்சிருக்கிற சித்தர் கையில் இருந்த வேலை அப்படியே பிரதிஷ்டை, கம்புங்கிற வேல் வந்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க.
பிரசித்தியை பண்ண.
அப்போ வந்து அந்த வீட்லேயே அப்படியே சுவாமி இருக்கு.